ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் உட்டுமலைப்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பாக பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று உட்டுமலைப்பேட்டை அரசு பொது மருத்துவமனை மற்றும் அரவிந்த் மருத்துவமனை ஆகிய இடங்களில் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் எழுநூற்று ஐம்பது நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் கருணைமிகு சாரதா எம்எஸ்ஓ இளமதி சிபி சுதாகரன் சிபி சங்கர சங்கரநாராயணன் பார்மசிஸ்ட் வெங்கட்ராமன் பார்மசிஸ்ட் சென்னை ஓமந்தூர் கல்லூரி மருத்துவமனை இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு ஒன்பது நான்கு ஆறு நன்றி வணக்கம்